வணக்கம் நண்பர்களே, ஆர்டிஎஸ் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பில் உருவாகி வெளிவந்திருக்கும் ரைட் படத்தின் திரை விமர்சனத்தை பார்ப்போம் நண்பர்களே. இதில் முக்கியமாக Natty அவர்களும் அருண் பாண்டியன், மூனார் ரமேஷ், Akshra ரெட்டி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இவர்கள் தான் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. சில வரிகள் நம்ம இந்த கதையை சொல்லணும்னா, போலீஸ் துறை, நீதித்துறை இவையெல்லாம் ஒன்றாய் இணைந்தால் எந்த குற்றத்தையும் ஈஸியாக கண்டறிய முடியும் என்பதை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார் இயக்குனர் அவர்கள். அதேபோல் பெண் குழந்தைகள் பாதுகாப்போடு எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை அதை இங்கு அழுத்தமாக சொல்லியிருக்கின்றார் இயக்குனர் அவர்கள். பாடல்கள் கேட்க முடிய ஒரே ஒரு பாட்டு இருக்கு, இசை நன்றாக இருக்கின்றன, கேமரா சிறப்பாக எடுத்திருக்காரு. அதாவது ஒரு காவல் நிலையத்தில் நடக்கின்ற காட்சிகள் தான் நிறைய த்ரில்லிங் இருக்கு, அருமையான ட்விஸ்ட்லாம் இருக்கு இந்த படத்தில். நீங்கள் முதல்ல வந்து முதல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அருண் பாண்டியன் தன் மகனை இழந்து தேடுகின்ற காட்சிகள் மிக சிறப்பாக இருக்கின்றன. மூணார் ரமேஷ் சிறப்பாக இதில் நடிச்சிருக்காரு. அவர் தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரை சிறப்பாக அந்த கதை நகர்த்துவதற்கு ஒரு உதவிகரமாக இருக்கின்றார். அவர் நடிப்பு மிக சிறப்பாக இருக்கின்றது. Akshra ரெட்டி அவர்கள், அவர் நடிப்பு வந்து அவருடைய உடல் வாகு அருமையான நடிப்பை இங்கே படத்தில் நடிச்சிருக்காரு. அவருக்கு பாராட்டுகள். Natty அவர்கள் செகண்ட் ஹாஃப்ல வந்து கதை களத்தவே மாற்றுகிறார். அவருடைய அப்பாவின் பாசம் உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்த போதும் அப்பாவோ எப்படி அப்பாவை மாதிரி எப்படி ஒரு பாசத்தை காண்பிக்கின்றார் என்பது சிறப்பாக இருக்கின்றது. தங்கத்துரை, அதாவது காமெடியில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு திருடனாக காண்பிக்கப்படுகிறார். அவருடைய காமெடி நல்லாக இருக்கிறது. ஒர்க் அவுட் ஆயிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுது. ரொம்ப பெருசாக சொல்ல முடியாது, காமெடி ஓகே என்றே சொல்லலாம். பிரம்மாண்டம்லாம் கிடையாது. ஒரு நல்ல ஒரு குடும்ப சித்திரத்தை கொடுத்திருக்கின்றார் சுப்பிரமணியம் ரமேஷ் அவர்கள். அவருக்கு வாழ்த்துக்கள். இசை சிறப்பு, கேமரா சிறப்பு அனைத்துமே மிக சிறப்பாக இருக்கு. இதை தயாரித்த திருமால் அவர்களுக்கு எங்கள் பாராட்டுக்கள். நண்பர்களே, நீங்க வந்து இந்த விடுமுறை நாட்களில் உங்க பெண் குழந்தைகள், உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளோடு இந்த படத்தை போய் பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்வைசபிள் ஒரு படமாக இருக்கும். ஒரு நல்ல படத்தை பார்த்த ஒரு திருப்தியோடு நீங்கள் வருவீங்க. ஸோ இந்த விடுமுறையை கொண்டாடுங்கள் ரைட் படத்தோடு. மீண்டும் உங்கள் சந்திக்கும் வரை உங்கள் தங்கம். வணக்கம் நண்பர்களே.